பாருங்கள் நண்பர்களே, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஏழு மரத்துக்கிட்ட ஒரு ஒளி வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இப்போ வந்துச்சு பாருங்கள். இப்போ மறைஞ்சிருக்கு, இப்போ வரும் பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, இந்த பாருங்கள், இந்த ஒளியை தான் நான் சொன்னேன். அந்த ஏழு மரத்துக்குள்ளே அந்த ஒளி வந்து இரவில் அது தெரியும் அப்படின்னு. இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா. அது மெல்லமாக அந்த இன்னும் அந்த ஏரியாவில் இது பண்ணும். இதுதான் நம்ம நாகபுரத்தோட மகிமை. அது இன்னும் பெரிய உருவமாக மாறும் அல்லது பொடிய உருவமாக மாறும். இது அப்படியேவும் சிசிடியில் நம்ம வந்து எடுக்கிற பதிவு தான், வேறு எந்த மாற்றமும் இல்லை. இதை நம்புகிறவங்க, நிறைய நம்பாதவங்க, அது அங்கே ஒரு லைட்டை போட்டிருப்போமோ அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பக்கமெல்லாம் லைட்டே இல்லை. இது அந்த மரத்துக்குள்ளே வர்ற ஒளி.